வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார். Indru Oru Iniya Thagaval. தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்யாதீர்கள். அவர்களை ஆண்டவன் தன் சொந்த பாதுகாவலில் வைத்து இருக்கின்றார். மனிதர்கள் கைவிட்டால் படைத்தவன் துணை நிற்க தயாராகி விடுவான். இறைவனின் கணக்கு மிக மிக துல்லியமானது, நமக்குத்தான் புரிவதில்லை. எந்த நேரத்தில் எதை நடத்த வேண்டும் என்று சரியாக எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பக்கங்களையும் பார்த்து பார்த்து வாசிக்கிறார். அதனால் தான் நாம் வசிக்கின்றோம். நடப்பவையாவும் நன்மையாக இருக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் பண்ணையார்.